இலங்கையில் இலங்கையை ஆக்கிரமித்த இந்திய உலகப் பேரரசுகள் பகுதி மூன்று பாகம் ஆறு. உலகளாவிய அர்த்தத்தில் எங்கு பேரரசுகள் எழுகின்றனவோ அங்கெல்லாம் அவை ஓர் உயிரைப் போல தாம் வாழும் அண்டைய பிரதேசத்துக்குள் தமது கால்களை அகட்டி நகர்ந்து பரவும். அது இந்திய பேரரசுக்கு விதிவிலக்கானது அல்ல. கிறிஸ்துக்கு முன் நான்காம் நூற்றாண்டில் முதலாவதாக இந்தியாவில் எழுந்த மௌரிய பேரரசு அண்டை நாடுகளை நோக்கி பரந்து விரியத் தொடங்கியது. மௌரிய பேரரசு அசோக சக்கரவர்த்தியின் தலைமையில் பேரரச தத்துவமாய் கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய பௌத்த மதத்தை கையில் எடுத்து அதன் வழி பௌத்த மத வடிவில் பேரரசர் ஆதிக்கம் கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் இலங்கைக்கு பரவியது. அதேவேளை பேரரசுகளின் எழுச்சியையும் வளர்ச்சியையும் தாண்டி பேரரசுகளை அண்டிய பகுதிகளில் தப்பிப்பிழைத்து வாழும் சிறிய அரசுகளும் உண்டு என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த வகையில் அரசுகளின் அல்லது பேரரசுகளின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஒரு முக்கிய அரசியல் கோட்பாடு கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வடிவம் பெற்ற வெஸ்ட்பாலிய உடன்படிக்கை அரசுகள் ஒன்றையொன்று அனுசரித்து சமாதானபூர்வமாக வாழ வேண்டும் என்றும் ஓர் அரசை இன்னொரு அரசு ஆக்கிரமிக்க கூடாது என்றும் சர்வதேச பரிமாணம் மிக்க உடன்பாடு ஏற்பட்டது. வரலாற்றில் இது அப்படியே நடைமுறைப்படுத்தப்பட்டது என்று சொல்வதற்கு இல்லையாயினும் பெரிய அரசுகளை அண்டி சிறிய அரசுகள் வாழும் வரலாற்று நடைமுறையும் உண்டு. இது பெரிய சிறிய அரசுகளுக்கு இடையே உறவுகளை கையாளும் அரசியல் கலையில் தங்கியுள்ளது என்பதும் கண்கூடு. இப்பிரச்சனையை கட்டுரையின் இறுதியில் ஆராயலாம். கிறிஸ்துக்கு முன் இரண்டாம் நூற்றாண்டளவில் இந்தியாவில் இன்னொரு பௌத்த பிரிவாக மகாயான பௌத்தம் எழுந்தது. அது தென்னிந்தியாவில் வலுவடைந்து கிறிஸ்துக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மன்னன் மகாசேனன் காலத்தில் சோழ நாட்டைச் சேர்ந்த தமிழ் பௌத்த துறவியான சங்கமித்தர் தலைமையில் இலங்கைக்குள் நுழைந்தது. அம்மதப்பிரிவு மன்னன் மகாசேனனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அரச மதமாய் உருப்பெறத் தொடங்கியது. அக்காலத்தில் இலங்கையில் தேரவாத பௌத்தம் தடை செய்யப்பட்டு அதன் மகாவிகாரையும் மகா சங்கத்தினரும் தாக்கப்பட்டனர். இதனால் தேரவாத பௌத்த பிரிவுக்கும் மகாயான பௌத்த பிரிவுக்கும் இடையே வன்முறை வாளேந்திய போர்முனை உருவான சூழலில் இறுதியாக மன்னன் மகாசேனன் மீண்டும் தேரவாத பௌத்தத்துக்கு மாறியதும் மகாயான தலைமை மதகுருவான சங்கமித்தர் படுகொலை செய்யப்படுவதுடன் இத்தகைய மதப்பூசல் முடிவுக்கு வந்தது. கிறிஸ்துக்கு பின் நானூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டில் தென்னிந்தியாவிலிருந்து பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த அறுவர் அனுராதபுர ராச்சியத்தை கைப்பற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆண்டனர். இக்காலத்தில் பாண்டியர்களால் தேடப்பட்டு வந்த தாதுசேனனை பௌத்த மகா விகாரையின் தலைமை மதகுருவும் தாதுசேனனின் மாமனுமாகிய மகாநாம தேரர் தனது மருமகனாகிய தாதுசேனனை பௌத்த துறவியாக மாறுவேடமிட்டு பாதுகாத்து வந்தார். இறுதியாக பாண்டியர் ஆட்சியை தாதுசேனன் முடிவுக்கு கொண்டு வந்து நானூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு அனுராதபுரத்தின் மன்னனாய் முடிசூடிக்கொண்டார். இத்தகைய வரலாற்று பின்னணியில்தான் மேற்படி மகாநாம தேரரினால் கிறிஸ்துக்கு பின் ஐந்தாம் நூற்றாண்டளவில் பௌத்த அரசியல் வரலாற்றை கூறும் மகாவம்சம் என்ற நூல் முன்னைய பதிவுகளில் இருந்து திரட்டியும் தொகுத்தும் புனைந்தும் வரையப்பட்டது. அவ்வாறு அவர் எழுதியதற்கும் அப்பால் பிற்காலகட்ட வரலாற்றுச் சூழல்களில் அவ்வப்போது தேவைப்பட்ட இன மத அரச நோக்கங்களுக்கு பொருத்தமாக மகாவம்சத்தில் விஷமத்தனமான இடைச்செருகல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நூலில் சொல்லப்படுபவை எவ்வளவு தூரம் சரி பிழை, நல்லது கெட்டது, உண்மை பொய் என்பவற்றிற்கு அப்பால் அது அரசியல் ரீதியாக சிங்கள பௌத்தர்களின் மனப்பாங்கையும் அரசியல் போக்கையும் வடிவமைக்கும் ஒரு கருத்தியலாய் நடைமுறை அரசியலில் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்தியாவில் பேரரசு எழ அது இலங்கைக்கு பரவியது. இந்தியாவில் தேரவாத பௌத்தம் எழ அது இலங்கைக்கு பரவியது. இந்தியாவில் மகாயான பௌத்தம் எழ அது இலங்கைக்குள் நுழைந்து சவாலாய் எழுந்தது. இவ்வகையில் இந்தியா தொடர்பாக இலங்கையில் ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றங்கள் வெறுமனே அவ்வப்போதைய காலகட்டங்களுக்குரிய வரலாற்று துடிப்பு நிலையாக மட்டுமன்றி அதனையும் உள்ளடக்கிய நீண்ட நெடிய வரலாற்று வளர்ச்சி போக்குக்கு உரியதாயும் அமையும் நிலையில் அது இலங்கையின் வரலாற்றியலாயும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது வரலாற்றை பார்க்கும் பழக்கப்பட்ட ஒரு பக்க பார்வை இயலாய் இது அமைந்துள்ளது. இதனை மகாவம்ச மனப்பாங்கு என்று அழைப்பர். எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.